Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவராத்திரி பூஜை சினி ரிப்போர்ட்டர்ஸின் சிறப்பு தொகுப்பு. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விழித்திருப்பது ஏன் தெரியுமா? ஒரு சுவாரஸ்யமான வேடன் கதையுடன் இந்த தொகுப்பினை நாம் பார்ப்போம். ஆண்டுதோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுவது மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்றால் சிவனுக்கு பிரியமான ராத்திரி. சிவன் என்றாலே மங்களம், இன்பம் என்று சொல்லலாம். மாதந்தோறும் அமாவாசை நாளில் இருந்து பதினாலாவது திதி அன்று சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச தினத்தை இந்த தினமாக கடைபிடிக்கிறோம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வணங்கிய நாளை மகா சிவராத்திரியாக கொண்டாடி மகிழ்கின்றோம். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாள். நாலு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகை சிவராத்திரி இன்றே கொண்டாடப்பட வேண்டும் என்றாள். மகா சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவன் பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் தர வேண்டும், முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் சுவாமி என்று உமாதேவி பரமேஸ்வரனிடம் வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். இந்த இரவே மகா சிவராத்திரி என்று வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. ஒரு அடர்ந்த காட்டில் சுஷ்மரா என்ற வேடன் வாழ்ந்து வந்தான். அவன் கொடியவனாகவும் நெறி தவறியவனாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தான். சிவராத்திரி பற்றி ஏதும் அறியாத அவன் ஒரு சிவராத்திரி அன்று அவனது பிள்ளைகள் பசியால் வாடிக்கொண்டிருந்தன. அப்போது சுவாமி, நம் பிள்ளைகள் பசி தீர்க்க சிறிது உணவு கொண்டு வாருங்கள் என்று அவனது மனைவி கேட்டுக்கொண்டாள். சுஷ்மரா காட்டுக்கு சென்று வேட்டையாடச் சென்றான். காட்டில் மானை தேடி அங்கும் இங்கும் அலைந்தான். ஒரு மானை கூட காணவில்லை. ஓரிடத்தில் நீர்த்தேக்கம் இருப்பதை பார்த்து, இதுதான் சரியான இடம், எப்படியும் நீரை தேடி மான் வரும், இங்கு வந்து நீரை பருக வரும். அதன் அருகில் இருந்த ஒரு மரத்தில் நின்று ஏறிக்கொண்டு மான்களை வேட்டையாட திட்டமிட்டான். நாம் நினைத்தபடி மான் வந்துவிட்டது. அவன் வேட்டையாட தயாரானான். அப்பொழுது அம்பு வில்வ மரத்தில் பட்டு ஒவ்வொரு இலைகளாக விழத் தயாரானது. மரத்தின் கீழே சிவலிங்கம் இருந்ததை சுஷ்மா அறியவில்லை. வில்வ இலைகளும் அவன் குடிப்பதற்காக குவளையில் வைத்திருந்த நீரும் சிறிது சிறிதாக கீழே உள்ள சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. வேடன் எய்த அம்பை கவனித்த மான், சற்று பொறுங்கள், நான் என் குடும்பத்தை கவனித்துவிட்டு வருகிறேன். அதற்கு வேடன், நான் உன்னை எப்படி நம்புவது என மானிடம் திருப்பி கேட்டான். அப்பொழுது மான், நான் நிச்சயமாக வருகிறேன் என்று சொன்னது. சரி, சென்று வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்றான் சுஷ்மா வேடன். சிறிது நேரம் கழித்து மற்றொரு மான் வந்தது. அம்பை எய்க தயாராக இருந்த பொழுது அங்கிருந்த அம்பு பட்டு மீண்டும் சிவலிங்கத்தின் மேலே வில்வ இலைகள் பட்டது. அப்பொழுது மான் முதலில் சொன்ன ஒரு மானைப் போலவே அதே வரிகளை மீண்டும் சொன்னது. இப்படியே அதன் பிறகு வந்த ஒவ்வொரு மானும் சொல்ல சொல்ல, கடவுளே, என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன், என் பிள்ளைகள் பசியால் அவதிப்படுகிறார்களே என்றான். அதன் பிறகு குடும்பத்தை கவனிக்கச் சென்ற மான்கள் எல்லாம் அணிதொடுத்து வந்தன. அப்போது ஒரு மான் வேடனை, என்னை கொன்றுவிடு, என் கணவரையும் என் பிள்ளைகளையும் விட்டுவிடு, என் கணவர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இப்படியே அனைத்து மான்களும் சொல்ல, குட்டிகளும் பெற்றோர்கள் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது, எங்களையும் கொன்று விடுங்கள் என்றன. சுஷ்மராவ் மான்களின் பாசத்தைக் கண்டு வியந்தான். மரத்திலிருந்து இறங்கினான். அப்போதும் வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது பட்டன. வேடன் மான்களை விட்டுவிட்டான். அப்போது சிவன் அவன் முன் தோன்றி, இன்று முதல் நீ குகன் என்று ராமனால் ஆசீர்வதிக்கப்பட்டு குகனாய் திகழ்வாய் என்றார். சிவராத்திரி கொண்டாட்டங்களின் போது நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கான தொகுப்புகளை இப்பொழுது நாம் பார்த்தோம். ஓம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.